எப்பயும் போல் ஆன் பண்ணிக்கோங்க பவர் சுவிட்சை. ஆன் ஆஃப் சுவிட்சு ஆஃபில் இருந்தால் லைட் எரியாது, ஆன் பண்ணால் இண்டிகேட்டர் எரியும், red light, green light. Emergency அமைக்கிருந்தால் அடுத்து எமர்ஜென்சி அமைங்கிருந்தால் ஒர்க் ஆகாது, எமர்ஜென்சியை ரிலீவ் பண்ணணும். ஏர் எப்பயுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் கம்பல்சரி வேணும். பாரு இதில் ஜாக்கு ஆட்டோன்னு இருக்குது. நம்ம ஜாக்குனா பட்டன் பெடல் சுவிட்சில் வச்சு அமைக்கி ஒர்க் பண்ணுறதுக்கு, ஆட்டோனா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக அடிக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லிக்விடோட ஒரு மவுத்தை, ஃபில்லிங்கோட ஒரு மவுத்தை உள்ளே இன்செர்ட் பண்ணியாச்சு. பிடிக்கிற மவுத்தை வந்து இங்கே ஃப்ரண்டில் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஒரு லாட்டில் இங்கே வந்துருச்சு. செகண்ட் லாட்டு ஒரு லிட்டரு செட் பண்ணியிருக்கோம். இந்த லெவல் செட் பண்ணுறது வந்து இங்கே இருக்குது பொசிஷனு. இதுதான் சென்சார், லெவல் செட் பண்ணுற சென்சாரு. சிலிண்டரோட ஸ்கேல் எழுதியிருப்பேன் பார்த்தீங்களா. இது முக்கால் லிட்டருக்கு வச்சுருக்கேன். ஒரு லிட்டர் வரைக்கும் ஃபில் பண்ணலாம் நூறு எம்எல்லேருந்து. ம் இதோட ஃபோர்ஸ் லெவலு எல்லா லெவலையும் குறைக்கலாம். ஃபோர்ஸ் லெவலை குறைச்சாச்சு, மெதுவாக கொட்டுற அளவுக்கு. இப்போ இன்னொரு லிட்டர் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். இந்த பெடல் பர்சன் பண்ணிங்கன்னா ஒர்க் ஆகும். இதுலேயே ஆட்டோவும் இருக்குது, ஆட்டோ பண்ணிங்கன்னா ஆட்டோலேயும் ஒர்க் ஆகும்.
നിങ്ങൾ നിങ്ങളും சாப்பிடுங்க. ஆ சரி. வெஜ்ஜு தான். ஆ சரி.
இந்த மாதிரி இப்போ கொஞ்சம் அதிகமாக ஃபில் ஆகிருக்கு அப்படின்னா லெவலை ஒரு நூல் குறைச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபில் ஆகிறது குறையும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ட்ரிகர் பண்ண திருக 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 உங்களுக்கு லெவலோட வேல்யூ குறையும். இப்போ ஒரு லிட்டர் ஃபில் பண்ணுறோமா? அரை லிட்ரு, ஒரு லிட்ரு, நூறு எம்எல் இதில் இருந்து ஃபில் பண்ணலாம். ஆயிலு, பினாயிலு, நெய் அப்போ நிறையா ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் டபுள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு எம்எல் வேணும் அப்படின்னா ஒரு நூல் கூட்டினீங்கன்னா ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு லிட்டர் ஃபில் ஆக ஆரம்பிக்கும்.
கரெக்டாக ஒரு லிட்டர் ஃபில் ஆகிருக்கு. உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். Okay, thank you.